வணக்கம் ப்ரோ.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன்.
என்ன ஊர்?
தருமபுரிங்க.
தருமபுரி. இப்போ ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணியாச்சா?
ஆ, இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம்.
பேக்கில் இருக்கிற மாடெல்லாம் ப்ரோ வாங்கிய மாடு தானே?
ஆமாண்ணா, இதெல்லாம் நாங்கள் வாங்கினோம்.
நல்ல பெருசு மாடு வாங்கியிருக்கப்போ?
ஆ, பெருசு தானே.
எல்லாம் ஹெச்எஃப் பிரீடு கூடி வாங்க இருக்குல்ல?
நல்ல பிரீடுன்னு சொன்னார், சத்தியனா தான் வாங்கி.
சக்தி வாங்குறது. ஓகே. முன்னாடி மாடு வாங்கியிருக்கா?
மாடு இருக்கு.
இந்த மார்க்கெட்லேருந்து வாங்கியிருக்கா, அதை வேறு மார்க்கெட்?
இல்லை, அங்கேயே லோக்கல் தான்.
லோக்கல். இது ஃபஸ்ட் டைமாக எங்கள் மார்க்கெட்டில் இருக்கு?
ஃபஸ்ட் டைம் சத்தியம்.
வாங்கி வந்திருக்குல்ல. இதுக்கு ஏகദേശം எவ்வளோ ரேஞ்ச் வந்திருக்கு ப்ரோ இதுக்கு?
இது 1.5 வந்துருச்சு.
ஒரு ரேஞ்ச் 1 லட்சம் வந்திருக்குல்ல?
ஆ, இதுவும் 1.5.
1.5 അല്ലേ?
இது 67.
67, 67. ഇത് രണ്ടുകൂടെ അത്യാവശ്യം ഹെവി സൈസ് HF പശുക്കളാണ് അല്ലേ? ഇതൊക്കെ എவ்வளோ പാല് പ്രതീക്ഷിക്കും ബ്രോ ഇവിടെ ഒരു നാൾക്ക്?
பால் 25 25 சொல்லியிருக்காங்க.
ഒരു 20-25 ലിറ്റർ വരെയൊക്കെ ഒരു നാൾക്ക് കിടക്കണ മാതിരി പാട്. ഇപ്പോൾ നിലവിൽ ഇരിക്കുന്ന മാടൊക്കെ എவ்வளோ പാൽ കറന്നിട്ട് இருக்கு?
நம்ம இப்போ ஒரு 25 தான் இருக்கு.
ரெண்டு
நாலும் சேர்ந்து அவ்வளோதான்.
നാല് ചേർന്നിട്ട് ചിന്ന ചിന്ന മാട്. ആ, ഇത് ഫസ്റ്റ് ടൈം വലിയ പെരുസ് മാട് വാങ്ങി. ഓക്കെ, ഇത് അവിടെ പാലൊക്കെ എவ்வளோ റേറ്റ് കിടക്കും ബ്രോ സെയിൽ பண்ணும்போது?
நம்ம ஊரில் 35 லாஸ்ட் ஃபைனல்.
35 രൂപയാണ് 1 ലിറ്റർ.
35.
ആ, ലോക്കൽ സെയിൽ എவ்வளோ റേറ്റ്?
லோக்கலே அவ்வளோ, வீட்லேயும் அவ்வளோ தான்.
30-35 அவ்வளோதான் கிடச்சிட்டு இருக்கு. அப்போ തീറ്റയൊക്കെ எவ்வளோ ஃபுட் என்ன ஐட்டம்ஸ் கொடுத்துருக்கு? ஃபுட்டு
தவிடு, பொட்டு பூசா, புழக்க, அதெல்லாம் கொடுக்கும்.
அதுக்கு எவ்வளோ ரேட்டில் வரும் ப்ரோ? ஒரு 20 லிட்டர் கொடுக்குற மாதிரிக்கு எவ்வளோ ரேட்டில் எக்ஸ்பென்ஸ் பிளான் பண்ணி செக் பண்ணியாச்சா?
ஒரு மாட்டுக்குன்னா மினிமம் ஒரு டைம் காலையில போடணும்னா 3 கிலோ போடணும். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கேஜி போடணும்.
ஆ ஆ எவ்வளோ ரேட் வச்சிருக்கு? இது இப்போ ப்ரோட பேர் என்ன?
என் பேர் மாதேஷ்.
மகேஷ். எவ்வளோ மாடு வரும் டோட்டல்?
இதோட சேர்த்து ஒரு 7 மாடு இருக்கு.
7 மாடு இருக்குது. ஃபார்ம் டெவலப் பண்ணால் யூசேஜ் இருக்கா?
ஆமாம், எஸ். இப்போதான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ, சக்ஸஸ்ஃபுல் ஆகும்போது அதுக்கப்புறம் வந்திருக்கு.
ஆகணும்னு வேண்டிக்கிறேன்.
Okay bro, thank you.